34வது பதிகம் உயிருண்ணிப்பத்து. திருச்சிற்றம்பலம். பைனாப்பட அறவேரல்கொள் உமை பாகமதாயன் மெய்நாள் தோறும் பிரியாவினை கேடாவிடை பாகா சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் எந்நாள் கழி தென்னாள் இருமாக்கேனினியானே. நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டிங்கு ஊனாருடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தொன் மத்தனாக்கி சினமால் விடை உடையான் மனு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிரறியேன் பரஞ்சுடரே. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் என்னைத்தான் புகுந்தாண்டான் என தென் பின்புரை உருக்கி பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் புரை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறு மாற்றத்திடையானே. பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனின் கெடுவீரோடி வம்மின் தெற்றாச்சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறை சீர் கற்றாங்கவன் கழல் பேணினரோடும் கூடுமின் கலந்தே. கடலின் திரை அது போல் வரு கலக்கம் மலம் அறுத்தன் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியாவனம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டார் தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஓட்டேனே. கோல் தேன் எனக்கென் கோ குறை கடல் வாயமுதென் கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே சேற்றார் வயல் புடை சூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனின் மலனே உனையானே. எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே மலர் புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மணி யானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன். தேன் பாய் மலர் கொன்றை மனு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியனானால் உனை நல்காயனலாமே. தேன் பாய் மலர் கொன்றை மனு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியனானால் உனை நல்காயனலாமே. திருச்சிற்றம்பலம்.